ஆரியன் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான படம் கூட சொன்னேன் என் பையனோட பேரு அண்ட் அதனால வந்து இந்த படம் மேலே நான் வச்சிருக்க நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது அண்ட் இன்னைக்கு கண்டிப்பா ஒரு சந்தோஷமா நான் வந்து பெருமையோட சொல்றேன் விஷ்ணு விஷால் ஹீரோ விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ் நடிச்ச தொடர்ந்து மூணாவது படம் வந்து ஒரு ப்ரொடியூசரா எனக்கு சக்சஸ்ஃபுல்லான ஃபில்ம் அண்ட் அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு ப்ராஃபிட்டபிளான ஃபில் அண்ட் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் சினிமாவில் அது வந்து ரொம்ப ரேரான ஒரு விஷயம் ஆயிடுச்சு ப்ராஃபிட்ங்கிறது சோ ஆரியன் எனக்கு அது மறுபடியும் கொடுத்திருக்கு ஒரு ஒரு ஹீரோவா ஒரு ப்ரொடியூசரா வெரி வெரி ஹாப்பி ஸ்டாண்டிங் ஆன் த ஸ்டேஜ் அண்ட் ஆரியன் வந்து படம் பார்த்துட்டு என் பையன் படம் பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட்டடா ரொம்ப சந்தோஷத்தோட படம் பார்த்தாரு அவரும் டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு கடைசி யாருங்கிறது அண்ட் கடைசியில இருக்கிற கருத்தை சொல்லும் அவர் உண்மையாவே ஃபீல் பண்ணாரு சோ ஐ வெரி ஹாப்பி எனக்கு படம் பார்த்து முடிச்ச உடனே வந்து கட்டி பிடிச்சாரு அதுதான் எனக்கு இந்த படம் கொடுத்த சக்சஸ் நான் நம்புறேன் ஸோ வெரி ஸ்பெஷல் மூமெண்ட் எனக்கு அண்ட் கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்றோம் நான் எப்பவுமே சொல்லுவேன் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் எனக்கு கொடுத்துருக்கீங்கன்னா நீங்கள் எல்லாருமே ஒரு முக்கியமான காரணம் அண்ட் அது மட்டும் நான் மறக்கவே மாட்டேன் ஆரியனோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு டிஃபிகல்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லலாம் ஒரு யூனிக்கான ஜேர்னின்னு சொல்லலாம் ஏன்னா ஒரு படம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேயே நாங்கள் ரிலீஸ் டேட் போட்டுட்டு பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணப்படும் பட் சில காரணங்களால நான் லாஸ்ட் எல்லாமும் இரண்டவாணமும் போக வேண்டியதா இருந்தது சோ அந்த டூ டூ இயர்ஸ் இந்த டே வெயிட்டிங்ல வந்து மொராலே கொஞ்சம் உடைஞ்சிருச்சு எனக்கு சரி பிரவீன்கும் சரி பட் பிரவீன் வந்து டூ தௌசண்ட் டுவெண்டியில இது வந்து எனக்கு சொன்னாரு இந்த கதைப்பதி சோ அது வந்து அவரோட வெயிட்டிங் இருக்குல நீ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அது வந்து ஈஸி கிடையாது ஒரு மனுஷன் வந்து லைக்ல ஆர்ட் கட்டத்துக்கு போறதுக்காக அஞ்சு வருஷம் வெயிட் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு ஃபேஸ் சொல்லுவேன் பட் அந்த பாட்டு ரிலீஸ் வந்து ரொம்ப நல்ல பேர் ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு புது ஸ்கிரிப்ட் யூனிக்கான ட்ரை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் கூட சொல்லலாம் ஏன்னா ஒரு த்ரில்லருக்கு உண்டான எல்லா கிளிஷையும் நாங்கள் உடைக்க ட்ரை பண்ணியிருக்கிறோம் அதில் ஒரு எயிட்டி பர்சன்ட் சக்ஸஸ் கிடைச்சிருக்குன்னு நான் சொல்லுவோம் சொல்லுவேன் அண்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் சில கருத்துக்களில் வந்து ரிவ்யூஸ்லயும் சரி கொஞ்சம் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கு அதை நாங்கள் எடுத்துக்கிட்டோம் அண்ட் லேர்ன் பண்ணிக்கிட்டோம் அது வந்து நாங்கள் பிளான் பண்ணி பண்ண விஷயம் கிடையாது ஏன்னா எங்களுக்குள்ளே நிறைய டிபேட் போச்சு கிளைமேக்ஸ் பற்றி என்ன பண்ணலாங்கிறது அந்த டிபேட் வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு எங்களுக்கு வந்து ஏன்னா எங்ககிட்ட வேற வேற ஆப்ஷன் இருந்தது ஸோ நியாயப்படுத்தலாமா வேணாமான்னு சொல்லி ஒரு பயங்கர டிபேட் இருந்தது இந்த அழகர் கேரக்டரை அண்ட் சரி ஆடியன்ஸ்க்கு இப்படி தான் பண்ணாதான் பிடிக்குங்கிறது நாங்க டிசைட் பண்ணி பண்ண விஷயம் பட் அது மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு கொஞ்சம் நெகட்டிவ் கொடுக்குது அதுவும் நாங்க அட்ரஸ் பண்ணிப்போ இருந்து தியேட்டர்ஸ்ல பிளே ஆகிற ஷோல நாங்க ஒரிஜினலா வச்சிருக்கிற கிளைமேக்ஸ் தான் பிளே ஆக போகுது சோ அதனால நான் எப்பவுமே சொல்றேன் எனக்கு வந்து ஆடியன்ஸ் ஃபீட்பேக்கும் சரி பத்திரிக்கை நண்பர்களோட ஃபீட்பேக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதை எப்பவுமே நான் எடுத்துப்பேன் அண்ட் இருந்து எனக்கு தெரிஞ்சு அந்த கிளைமேக்ஸ் நான் டுவெண்ட்டி பர்சன்ட் டிசப்பாயின்ட்மெண்ட் இருக்காது பாக்கும்போது கண்டிப்பா ஆடியன்ஸ் ஒரு புது கிளைமேக்ஸா தெரியும் இன்னும் கொஞ்சம் நியாயமா இருக்கும் ஸோ அது வந்து அதுதான் பிரவீனோட ஒரிஜினல் வேர்ஷன் ஆக்சுவலின்னு சொல்லுவேன் அதுதான் பியூட்டி ஆஃப் சினிமா சில டைம் வந்து நம்ம ஒன்னு நினைப்போம் பட் ஆடியன்ஸ் ஒன்னு சொல்லுவாங்க நம்ம ஒன்னும் நினைப்போம் ஆடியன்ஸ் அப்படியே உல்ட்டாவா சொல்லுவாங்க எல்லாருமே எவ்ரி மூவி ஒவ்வொரு படமும் வந்து ஆடியன்ஸ்க்கு ஒரு புது என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம் அண்ட் அந்த விதத்துல வந்து ஐ திங்க் ஆர் என்ன யோசிச்சு பண்ணனும் கண்டிப்பா அதை அச்சீவ் பண்ணியிருக்கேன் என் கரியர்ல பிகினிங்ல இருந்து நான் பண்ற படங்கள்ல கொஞ்சம் டிஃபரெண்டான ஒரு சில விஷயங்கள் இருக்கிறதுனால எனக்கு எப்பவுமே தியேட்டர்ல டீசெண்டா ஒண்ணு கிடைக்கும் அப்புறம் சேட்டலைட் காலத்துல சேட்டிலைட்ல பயங்கரமா படம் ஓடும் பயங்கரமா படம் விடும் ரிப்பீட்டடா அதுக்கப்புறம் திருப்பி பாத்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலத்துல எனக்கு தேட்டர்லயும் டீசென்டா போகுது கண்டிப்பா ஓடிடி வரும்போது அது இன்னும் ஒரு பெருசா போறதுக்கு உண்டான எல்லா வாட்டியும் எனக்கு வந்து அது நடக்குது வந்து பாத்தீங்கன்னா தேட்டர்ல நல்லா போச்சு ஓடிடிலயும் பெருசா போச்சு கட்டா குஸ்தி தேட்டர்லயும் நல்லா போச்சு ஓடிடில மிகப்பெரிய ஹிட் அது அதே மாதிரி தான் ஆரியன் கோ நடக்கும் கண்டிப்பா நடக்கும் நான் நம்புறேன் ஏன்னா அது இட்ஸ் பீன் அ பார்ட் ஆஃப் மை கரியர் ஏன்னா நான் யூனிக்கான படங்கள் பண்ணுறதுனால ஒரு பர்டிகுலரான ஆடியன்ஸ்க்காக தான் போய் செட் ஆகுது கமர்ஷியலான படங்கள் பண்ணும்போது அது எல்லாருக்கும் போய் செட் ஆகும் ஸோ இப்போ கட்டகுசி தூ பார்த்தீங்கன்னா அடுத்த வாட்டி ரிலீஸ் அப்போ எனக்கு தெரிஞ்சு அதுக்கு ஒரு பயங்கர ரிசெப்ஷன் இருக்கும் பட் அந்த விதத்துல ஆரியன் வெரி கான்பிடென்ட் ஓட்டிட்டுல போனதுக்கு அப்புறம் இன்னும் பெரிய சக்ஸஸ்ஸாக இருக்கும் பட் இப்போதைக்கு தேட்டர்ல ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கேன் அண்ட் அந்த புது கிளைமேக்ஸ் நான் இன்னும் நம்புறேன் இந்த வீக் பாக்குற ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்பேக்ஷன் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன மைல்ஸ் எனக்கு நடந்திருக்கு என்னோட கரியர்ல என்னோட பிகஸ்ட் ஓப்பனிங் வந்து ஆரியன் ஸோ அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் அண்ட் நான் பிஸ்னஸ் வைஸா ஒரு ப்ரொடியூசரா கேட்டீங்கன்னா நான் வந்து நிறைய ஓப்பனாக தான் பேசுவேன் ஸோ எனக்கு வந்து கட்டா குஸ்தி நடுவில் இந்த படத்தோட பிஸ்னஸ் போய் நின்று இருக்கு அண்ட் இன்னும் ஒன்று ரெண்டு அவென்யூஸ் இருக்கு சேட்டலைட் எல்லாம் போக ஆரம்பிச்சிச்சு ஸோ வெரி ஹாப்பி அபவுட் தட் அண்ட் இதெல்லாம் எனக்கு புதுசாக நடந்திருக்கு எஃப்எம்எஸ் எம் எஸ் அப்ராட்லயும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஓப்பனிங் கிடைச்சிருக்கு என்னோட கரியர் பெஸ்ட்டு ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு இந்த படத்துல ஸோ இது ஒரு நான் லேர்னிங்காக எடுத்துட்டு இன்னும் நிறைய நல்லா பண்ணணும் நல்ல விஷயங்கள் பண்ணணும் நல்ல நல்ல படங்கள் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன் அண்ட் ஆரியன் வந்து ஒரு பயர் கஷ்டமான ஒரு ஃபிலிம் டு புட் இட் ஆஸ் அன் எடிட் ஏன்னா எடிட் வந்து ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான எடிட் ஸோ அந்த விதத்தில் ஐ திங்க் சேன் லோகேஷ் வந்து பிரில்லியண்டா இதுக்கு எடிட்டிங் பண்ணியிருக்கிறாரு அண்ட் உண்மையாவே அவர் இந்த படத்தில் போட்ட எஃபர்ட் வந்து பயங்கரமான ஒரு எஃபர்ட் ஏன்னா ரொம்ப ஸ்கிரீன் பிளே ஓரியன்ட் ஃபில்ம் அண்ட் ஐ திங்க் சேன் இஸ் அண்ட் ப்ரில்லியன்ட் ஜாப் அட் அடிட் கங்க்ராட் சேன் வெரி ஹாப்பி டு ஒர்க் வித் யூ அண்ட் பாவம் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன் லேட் நைட்டு நிறைய டிஸ்கஷன்ஸ் போயிருக்கு அண்ட் யூ வெரி வெரி என்ன பயங்கர இந்த மொத்த டீமுக்கும் அண்ட் ஜிப்ரா சார் கடைசியா பட் அவர் கொடுத்த எஃபர்ட் அவர் கொடுத்த எனர்ஜி பாவம் கடைசி வரைக்கும் இப்போ திருப்பி இந்த கிளைமேக்ஸ் லைட்டா மாத்திருக்கோம் சொன்ன திருப்பி உட்கார வேண்டிய நிலைமை வந்துருச்சு அவருக்கு அவர் உட்கார்ந்தான் டைம் டெலிவரி ஆகும் பட் அப்படி இருந்தோ ஒவ்வொரு நாளும் வந்து கடைசி நிமிஷத்துல படத்துக்குள்ள வந்து the kind of effort, energy, and conviction he put in uh, Aryan the uh, phenomenal. And I think, Jibran sir, thank you. I have a lot of things. And uh, Manasa, uh, it was wonderful acting alongside. And I really, really am happy that you uh, you liked the movie. And uh, I think the screen presence is really good. Uh, the screen presence is a lot. And I wish and pray that you get more movies across all languages, especially Tamil. ஸ்ரதா இட்ஸ் பின் கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்டிங் அலாங் சைட் யூ ஐ திங்க் நான் நடிச்சதிலே ஒன் ஆஃப் மை மோஸ்ட் ஃபேவரட் ஹீரோயின் ஸ்ரதா சொல்லலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களோட ஸ்பாட்ல வந்து இட் வாஸ் பர்ஃபாமன்ஸாக இருக்கட்டும் ப்ரொடியூசர் கூட பயங்கரமான ஒரு நல்ல ஜேர்னி அவங்களோட அண்ட் பீன் வெரி சப்போர்ட்டிவ் அண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணும் போது தான் விட் அட் ஆஃப் சினிமா அண்ட் எனக்கு முத கூட சொல்லியிருந்தாங்க எதை ஏதாவது ஒரு டிஃப்ரெண்டாக பண்ணிட்டே இருக்கிற ஐ ரிலி லைக் தட் ஆஸ்பெக்ட் நாங்க இது ஒரு முயற்சி தான் ஏன்னா நான் டிஃப்ரெண்டாக இல்லை நான் காணும் நினைக்கிறேன் ஏதோ ஒரு சின்ன டிஃப்ரெண்டான விஷயங்கள் பண்ணுறதுனால தான் இங்க சஸ்டைன் ஆகி சர்வை ஆகிட்டு இருக்கேன் அண்ட் இன்னைக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருபத்தஞ்சாவது படத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறேன் அது ஈஸி கிடையாது அண்ட் ஆஸ் அ ப்ரொடியூசர் இங்க சர்வை ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது ரெண்டுமே ஐ திங்க் சம் சம்வேர் எனக்கு ஏதோ நடந்துட்டு இருக்கு அதுக்கு முக்கியமான காரணம் ஆடியன்ஸ் அண்ட் நீங்க எல்லாருமே தான் அண்ட் நெக்ஸ்ட் செல்வா சார் அவரை பத்தி நான் எவ்வளோ சொன்னாலும் கம்மி வந்து ஒரு ப்ரொடியூசரா ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் அவர் வந்து நம்ம படத்தில் நினைக்க போறாருன்னு நான் ப்ரொடியூஸ் பண்ணி அதே சமயத்தில் அஸ் அன் ஆக்டர் ஐ திங்க் அவர் ஃபினாமினலான ஜாப் பிளே பண்ணியிருக்காரு ஒரு சைக்கோவா பிளே பண்றதுங்கிறது அது ஒரு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று தேவைப்படும் அது ஒரு டிப்பிக்கலான பெர்ஃபார்மன்ஸ் ஆனால் சார் வந்து ரொம்ப அண்டர் பர்ஃபார்ம் பண்ணி அந்த கேரக்டரை வித்தியாசமா ப்ரெசென்ட் பண்ணோன்னு சொல்லி நம்ம நமக்கு பொதுவாக இதுதான் சைக்கோ நமக்கு ஒரு பாடி லாங்குவேஜில் ஒரு நமக்கு ஒரு பர்செப்ஷன் இருக்கும் அந்த பர்செப்ஷனை வந்து அவ்வளோ அழகா இந்த படத்துல உடைச்சிருக்கிறாரு அது வந்து ஐ திங்க் அவரோட பாடி லாங்குவேஜ் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அண்ட் நான் வந்து இந்த கேரக்டர் இப்படி தான் பார்த்தேன் அவர் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு அண்ட் அதுதான் புது விஷயமா இருந்தது இந்த படத்தில் ஸோ சார் கேரக்டர் தான் இந்த படத்தோட ஹைலைட் அண்ட் ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா பொதுவாக இருக்கிற ஆக்சுவலா நான் வந்து ஏன் பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னா நான் ராட்சசன் படத்துக்காக நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன் ஸோ நிறைய டீடைலிங் படிச்சிருக்கிறேன் நிறைய பேப்பர் கட்டிங்ஸ் நிறைய ஆர்டிகிள்ஸ் படிச்சிருக்கிறேன் உண்மையான சைக்கோஸ் பற்றி அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமாக தான் இருப்பாங்க உங்களை பக்கத்துல ஒரு சைக்கோ இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படிப்பட்ட ஒரு பாடி லாங்குவேஜ் தான் அவங்களுக்கு இருக்கும் ஆனா நம்ம சினிமாவில் பார்த்த சைக்கோஸ் வந்து கொஞ்சம் வந்து பார்த்துருக்கோம் ஏன்னா அது ஒரு சினிமாட்டிக் லிபர்டி இந்த படத்துல சார் பிளே பண்ண விதம் உண்மையாவே சொல்றேன் நான் படிச்ச என்னென்ன சைக்கோஸ் பத்தி அந்த பாடி லாங்குவேஜ் தான் பிளே பண்ணியிருக்காரு அண்ட் என்ன ஒன்று ரொம்ப வித்தியாசமான விஷயம் என்னன்னா வித்தியாசம்ல அது அவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பண்றது நியாயம் அது வந்து அவங்களுக்கு மட்டும் தான் அது தெரியும் அது உங்களை பிலீவ் பண்ண வைப்பாங்க அவங்க பண்றது ரைட்டுங்கிறது உங்களை பிலீவ் பண்ண வைப்பாங்க அதுதான் சைக்கோசோட முக்கியமான ஒரு சைக்காலஜிக்கலா இருக்கிற விஷயம் அதுதான் நாங்க இந்த படத்துல ட்ரை பண்ணியிருப்போம் அண்ட் அந்த விதத்துல ஐ திங்க் ஆஸ் அன் ஆக்டர் ஆஸ் அ ப்ரொடியூசர் அந்த கதை கேக்கும்போது இந்த கேரக்டர் இப்படி வரணும்னு நினைச்சோம் அது வந்து வந்து டூ தௌசண்ட் பெர்சென்ட் கொடுத்துருக்காரு வெரி வெரி ஹாப்பி செல்வா சார் தேங்க்யூ சோ மச் அண்ட் நீங்க எனக்கு என்கரேஜ்மெண்ட் ப்ரொடியூசர் ஆக்டர் வந்து ஜஸ்ட் கான் இட்ஸ் உங்க இருந்து வரும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஓவர்வெல்மிங் இருக்கு சார் தேங்க்யூ சோ மச் அண்ட் பிரவீன் ஐட் அ கிரேட் ஜேர்னி வித் யூ ஐ ஹோப் டிலே ஐ புட்டிங் யோர் லைஃப் பிகாஸ் ஆஃப் கமிட்மெண்ட் அபவுட் ಅಂಡ್ ಐ ಹೋಪ್ ದಟ್ ಇದು ಅಪ್ಪಿಗೆ ಎಂದೇ ಡೀಲೇಲಾಮೂಡ ಉಡನೇಂಗ್ರೆ ಅಂಡ್ ಮೈ ಎಂಟಯರ್ ಟೀಮ್ ಶವಂತಿ ಸಿಡ್ ಗುಣಾ ಸೀತಾರಾಮನ್ ಅಂಕಿಲ್ ಐ ಥ್ಯಾಂಕ್ ಆಲ್ ಆಫ್ ಯು ಯು ಹೀನ್ ಮೈ ಪಿಕಸ್ಟ್ ಪಿಲ್ಲರ್ಸ್ ರ ಸಂತೋಷ್ ಟ್ವಲ್ ವರ್ಕ್ ವಿತ್ ಆಲ್ ಅಂಡ್ ಇನ್ನೊಡ ಡಿಸ್ಟರ್ ಚಂಡಮೂರ್ತಿ ಸರ್ ರಾಜ ಅದಕ್ಕೋಲ್ಫೇರ್ ಹೋಟೆಲ್ಸ್ ದುಲಕರ್ ಅಂಡ್ ಕೆಆರ್ಜಿ ಕಾರ್ತಿಕ ಗೌಡಾ அண்ட் ஆல் ஐம் ரீலி ரீலி ஹாப்பி அண்ட் இப்போ தெலுங்குல பாத்தீங்கன்னா ஸ்ரேஷ் மூவிஸ் வந்து ரிலீஸ் பண்றாங்க ஃபார்வர்ட் டு இட் ஸோ இந்த புது கிளைமேக்ஸோட தான் நாங்கள் தெலுங்குல ரிலீஸ் பண்ண போகிறோம் ஸோ நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன் இது புது கிளைமேக்ஸ்ல ரிசீவ் பண்ணுவாங்க ஜேர்னி அண்ட் கோயிங் ஃபார்வர்ட் விஷ்ணு ஷா ஸ்டுடியோஸ் இஸ் கண்டினியூ டு ப்ரொடியூஸ் பில்ஸ் அண்ட் குட் ஃபில்ஸ் அகைன் யூனிக் அட்டம்ஸ் ட்ரை பண்றேன் என்னோட அடுத்த படம் வந்து கட் ஆஃப் ஆல்ரெடி ஷூட்டிங் போயிட்டு இருக்கு அடுத்தது வந்து என்னோட பிரதரோட அடுத்த பில்மோட பூஜை போட்டாச்சு வெரி சீ ரொம்ப சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவோம் அண்ட் தென் வந்து அருண்ராஜ் காமராஜோட ஒரு படம் ஸ்டார்ட் பண்ண போறோம் இதுதான் வந்து கன்ஃபார்ம் வில் கம் வித் மோர் டீட்டெயில்ஸும் அண்ட் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் சப்போர்ட்டிங் மீ கண்டினியூஸ்லி அண்ட் அகைன் நான் இதை வந்து பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன் த்ரீ இயர்ஸ் அப்புறம் நான் ஸ்கிரீன் கவரே ஒரு சோல் Three years <laughs> the audience and a the opening weekend, super annoying with neither park, and Rumba Bain theater. But the kind of reception I've received in the last three days is amazing. And my feedbacks are I'll work on it, I'll try to be a better individual, better filmmaker, and a better an actor. Thank you so much. Thank you. <laughs>

டைரக்டரும் அந்த படத்தோட ப்ரொடியூசர் தான் உட்கார்ந்து இந்த ப்ராசஸ்ல நாங்க எல்லாரும் ஒன்னா உட்காரும் எங்களோட டிஸ்கஷன் என்ன ரொம்ப நியாயம் படத்தினா கரெக்டா இருக்குமோன்னு தெரியல அப்படின்ட்டு அப்ப சேன் வந்து இல்ல சார் இப்ப ராட்சசன் படத்துல நம்ம சைக்கோ ஏன் சைக்கோவா மாறினாங்கிறது அவ்வளவு டீடைலிங் காமிச்சிருக்கோம் ஆக்சுவலா நீங்க பாத்ததோட இன்னும் பத்து நிமிஷம் ஃபுட்டேஜ் எங்ககிட்ட இருக்கு ராட்சசன்லே அதுக்கப்புறம் நாங்க டிசைட் பண்ணி ரொம்ப நியாயப்படுத்திட்டா அவன் பண்ணது ரைட் ஆயிடும் அதனால அது வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்க டிசைட் பண்ணி அந்த டென் மினிட்ஸ் வந்து குறைக்கிறதுக்கு நான் ராம் கிட்ட மூணு மாசம் பேசியிருக்கேன் போன்ல இப்போ அந்த டிசிஷன் போச்சு த்ரீ மந்த்ஸ் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு நான் வெளியூர்ல எல்லாம் இருக்கும்போது டெய்லி அவர் எடுப்பேன் ராம் அந்த இடத்துல பாத்துக்கோங்க பத்து நிமிஷம் ஏன்னா அது பத்து நிமிஷம் நம்ம வச்சுட்டோம்னா ஆடியன்ஸ்க்கு மைண்ட் வேறையாயிடும் அது கரெக்டா இருக்குமான்னு எனக்கு தெரியல ஏன்னா அந்த சைக்கோ படத்தை ராங் அப்படின்னு நமக்கு தெரியுது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கேரக்டர் சொல்ற வர விஷயம் வந்து ரொம்ப ரைட்டா இருந்தது நேமா பார்த்தா இப்போ நீங்க எல்லாரும் உட்காந்துருக்கீங்க நீங்களும் தேங்க்ல ஸ்டாப்ல தான் இருக்கீங்க அதை அப்ரிஷியேட் பண்றாங்களா யாராவது எனக்கு தெரிஞ்சு இல்ல அவ்வளவுதான் நான் சொல்ல பண்ற சொல்ல வந்த ஆசையே எனக்கு இல்ல இல்ல சோ அதான் வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் ஏன்னா நிறைய தேங்க்ல ஸ்டாப் இந்த சொசைட்டில இருக்கு அந்த அந்த விஷயத்த அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்சேன் சோ அப்போ அந்த கேரக்டர் சொல்ற விஷயம் வந்து ரைட்டா தானே இருக்கு அப்போ இது நியாயப்படுத்தலாமா நியாயப்படுத்த வேணாமாங்கிற ஒரு டிஸ்கஷன் தான் எங்களுக்குள்ள போச்சு அப்போ இல்ல இது நியாயம் ஓரளவுக்கு நியாயப்படுத்தினாதான் இது கரெக்டா இருக்கும் இல்ல அப்படின்னா இது ராங் ஆயிடமோ அப்படின்னு ஒரு பயம்தான் அது நாங்க படம் போட்டு காமிக்காமலாம் இல்ல நான் நிறைய பேரு படம் போட்டு காமிச்சேன் யாருமே அந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட சொல்ல அது வந்து ரிலீஸ்க்கு அப்புறமா தான் அது வந்து வெளிப்படையா வந்தது சோ இதுதான் எங்களோட தாட் அண்ட் இப்போ நான் எப்பவுமே சொல்றேன் சினிமா கலெக்டிவ் டிசிஷன் இப்ப நீங்க சொன்னீங்க நான் தலையிட்டேன் அதனால மாறிச்சோ அப்ப ராஜசிங்க நான் பேசினேன் பத்து நிமிஷம்

சில இருக்கு நம்ம சொசைட்டில அப்படிங்கறத நாங்க சொல்றோம் இப்போ சொல்றோம் அத யார் சொல்றாங்க எப்படி சொல்றாங்க அந்த விதத்தை மட்டும் தான் மாத்திருக்கோம் ஆசைப்படுறேன் தலையிடுறதுங்கிறது நீங்க அது அப்படி பாக்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் இப்போ தலையிடல அப்படின்னா நிறைய சினிமா நீங்க பாத்துட்டு இருக்கீங்க எல்லா சினிமா இட்டாவது தான் நான் தலையிடாது உங்களுக்கு அப்படி கிடையாது நான் வந்து சினிமாவை வந்து பொறுப்பு எடுத்துக்கணும்னு நினைப்பேன் ஒரு ஹீரோவா அது ஏன் ப்ரொடக்ஷன் மட்டும் இல்லை நான் எங்க பண்றேனோ அங்க நான் வந்து இது என்னோட பொறுப்பும் சேர்த்து இதுல இருக்குங்கிறத நான் நம்புவேன் ஏன்னா தேட்டர்ல வந்து ஆடியன்ஸ் வரும்போது வெறும் டைரக்டருக்காகவே வரல ஹீரோ தான் ஃபர்ஸ்ட் திட்டுறாங்க முகத்தை பார்த்து திட்டாங்க இது கூட எனக்கு தெரியல கரெக்டா செலக்ட் பண்ண தெரியல ஏன்னா பர்ஸ்ட் ஹீரோ தான் திட்டு வாங்குறேன் இப்போ ஹீரோ ஃபர்ஸ்ட் திட்டு வாங்குறாங்கன்னா என் பொறுப்பு இருக்குல்ல இப்போ அப்போ என் பொறுப்பா வந்து நான் உள்ள போறேன் இன்னொன்னு எந்த ப்ரொடியூசர் இருந்தாலும் சரி எந்த டேரக்டர் இருந்தாலும் சரி நான் வந்து போய் கண்டிப்பா பேசுவேன் சார் என்னோட கருத்தை நான் கண்டிப்பா பேசுவேன் அதனால தான் சார் என்னோட மேக்ஸிமம் கூட இப்பவும் சக்சஸ்ஃபுல்லா இருந்தேன்னா அது ஒரு டைரக்ஷன் மாறிடும் நான் சொல்ற படத்தோட அந்த அவுட் புட் மாறும் நான் நிறைய இடங்கள்ல பேசுறதுனால என்னோட அவுட்புட் கொஞ்சம் பெட்டரா வருது சார் அண்ட் அதனாலதான் நான் பெரிய ஆளுங்களோட என்னால நான் பெரிய ஆளுங்கன்னா சொல்ற பெரிய நேம்ஸோட சந்தோஷங்களால ஒர்க் பண்ண முடியல காரணம் என்ன அவங்க கேட்டுப்பாங்களான்னு எனக்கே பயம் பட் நம்ம புதுசா போய் சேரும் போது அது ஒரு கிவன் டேக் தான் சார் சினிமா எல்லாரும் எல்லாரோட ஒர்க் கரெக்டா பாத்துட்டோம்னா கண்டிப்பா அவுட் புட் நல்லா இருக்கும் சார் அதுல கருத்து வேறுபாடு இருக்கும் சார் இன்னொன்னு பொலிட்டிக்கல் என்ன ரைட் மாரல் என்ன ரைட்னு ஒரு பத்து பேருக்கு என்ன நினைக்கிறோமோ அதுல இருந்து வெளியே போகும்போது ஒரு படம் வந்து

இதுக்கு பதில் சொல்றேன் இப்போ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா படத்தில் நாங்க ஒரு விஷயம் வச்சிருக்கோம் வச்சிருந்தோம் ஆனா ஸ்கிரீன் பிளேட் ஸ்பீட்ல அதை வச்சா கரெக்டா இருக்காது அந்த டிசிஷன் கரெக்டா தான் வந்திருக்கு அதுவும் டிசைட் பண்ணி தான் எடுத்திருக்கோம் அதை நான் இப்போ யோசிச்சு பாருங்க செகண்ட் ஒரு டுவர்ட் சாங் வச்சிருந்தேன் இல்ல ஒரு சாங் லவ் சாங் வச்சிருந்தா உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் சோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நாங்க இருக்கு அதெல்லாம் இருக்கு சினிமாக்காக இல்ல இல்ல அது படத்தோட பேசிங்ல உங்களுக்கு என்ன ஸ்டாப் ஆயிருக்கும் சோ அது இருக்கு இருந்தது பட் அதனால அது வந்து சிங்கிளா ரிலீஸ் பண்ணிருக்கோம் சார் பாத்தீங்கன்னா யூடியூப்ல இருக்கும் ஐஎம் ஒரு சாங் சோ அது வந்து அதோட ஒரு எக்ஸைட்ஷன் தான் சார் அது